பன்னி மேல வாகனத்தை இடிச்சுட்டா உடனே வாகனத்தை வித்துடணும், நீ வச்சுக்கிட்டா உனக்கு ஏதோ கேடு வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி பயமுறுத்தின்னு இருப்பா. அதை யாருக்கோ வித்தா கூட வாங்குறவனும் நல்லா இருக்கணும் தானே. குரங்கின் மீது நம்முடைய வாகனத்தை ஏற்றி அந்த குரங்கானது இறந்து விட்டிருந்தால் அதனை நல்லபடியாக கொண்டு சென்று அடக்கம் செய்ய வேண்டியது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நண்பர் ஒருவர் வாகனத்தில் செல்லும் பொழுது தெரியாமல் நாய் மீது மோதிவிட்டார், இதற்கு ஏதேனும் பரிகாரம் செய்ய வேண்டுமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இதில் நீங்களே சொல்லிட்டீங்களே தெரியாமல் மோதிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, யாருமே வேண்டுமென்றே ஒரு உயிரினத்தின் மீது வாகனத்தை கொண்டு மோதப்போவது இல்லை. தெரியாமல் செய்த தவறுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. முதல்ல அது ஒரு பக்கம். இது போக நீங்க அந்த நாய் மீது மோதிவிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கேள், அந்த நாயானது எழுந்து ஓடிவிட்டதா அல்லது அடிபட்டு இறந்து விட்டதா அப்படிங்கிறதையும் நீங்க குறிப்பிடல, இதையும் அங்க பார்த்துக்க வேண்டியது. அடிபட்டு இறந்து போயிருந்தால் இந்த ஓரமாக வாகனத்தை நிறுத்திவிட்டு ஒரு க்ஷணம் பிரார்த்தனையை செய்து கொள்ள வேண்டியது. தெரியாமல் என்னுடைய வாகனமானது இதன் மீது மோதி அந்த நாயானது இறந்து விட்டது, எப்படியோ அது இறந்து போயிடுச்சு, அதனால அதனுடைய ஆத்மாவானது நல்லபடியாக சாந்தி அடைய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையை வைத்துவிட்டு நீங்கள் தொடர்ந்து வாகனத்திலே பயணித்துக் கொண்டிருக்கலாம். அதிலே எந்த விதமான தவறும் வந்து சேராது. ஆனால் ஒரு சில மிருகங்களுக்கு மட்டும் அந்த பிராயசித்தம் அப்படிங்கிற விஷயத்தை பண்ணணும்னு சொல்றா. அது என்ன என்ன மிருகங்கள் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா, குரங்கு, இது போக பன்றி மற்றும் பசுமாடு. இந்த மூன்று மிருகங்களின் மீது தெரியாமல் வாகனத்தை மோதி அந்த மிருகங்கள் இறந்து போயிருந்தால் மட்டும், ஒரு குரங்கின் மீது நம்முடைய வாகனத்தை ஏற்றி அந்த குரங்கானது இறந்து விட்டிருந்தால் அதனை நல்லபடியாக கொண்டு சென்று அடக்கம் செய்ய வேண்டியது. அது அடக்கம் பண்ண முடியாத அளவுக்கு நம்ம ஒரு ஹைவேல அடிச்சிட்டோம் சார், அது ரொம்ப அப்படியே நசுங்கி போயிடுச்சு, அதை எடுக்கலாம் முடியாது, அங்கே ரோட்ல வண்டியை நிறுத்த முடியாதுன்னு நினைச்சா கூட என்ன பண்ணலாம்னு சொன்னா, குரங்கானது இறந்து விட்டிருக்கின்ற பட்சத்திலே 1008 முறை ராமநாமத்தை ஜபிக்க வேண்டியது. ஸ்ரீராம ராம ராம ராமா என்று 1008 முறை ராமநாமத்தை ஜபிக்க வேண்டியது. ஸ்ரீராமஜெயம் எழுத வேண்டியது. அருகிலே இருக்கக்கூடிய அந்த ராமனுடைய ஆலயத்திற்கு சென்று வணங்கி வழிபட வேண்டியது. அங்க ஆஞ்சநேயர் சன்னதிங்கிறது இருந்தா அந்த ஆஞ்சநேயருக்கு வந்து ஒரு அபிஷேகத்தை பண்ணி தெரியாமல் செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனையை வைக்க வேண்டியது. அது அந்த குரங்கு அப்படிங்கிற ஒரு அந்த மிருகத்தின் மீது மோதி அது இறந்து விட்டால் அதற்கான பிராயசித்தமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக பன்றியின் மீது மோதி அந்த பன்றி ஓடி போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. நிறைய பேர் கிராமப்புறங்கள்ல சொல்லுவா தெரியுமா, பன்னி மேல வாகனத்தை இடிச்சுட்டா உடனே வாகனத்தை வித்துடணும், நீ வச்சுக்கிட்டா உனக்கு ஏதோ கேடு வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி பயமுறுத்தின்னு இருப்பா. அதை யாருக்கோ வித்தா கூட வாங்குறவனும் நல்லா இருக்கணும் தானே. ஆக பன்றியின் மீது வாகனத்தை மோதி பன்றியானது இறந்து விட்டிருந்தால்தான் பிராயசித்தத்தை செய்ய வேண்டும். அந்த பன்றியானது இறந்து விட்டிருந்தால் என்ன பண்ணணும்னு சொன்னா, அங்கே அதாவது ஒரு பூமி அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த பூமியை சுமந்து கொண்டிருப்பதுதான் நம்ம அந்த வராக அவதாரங்கிறதெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? இது ஒரு கான்செப்டா மைண்ட்ல வச்சுக்கோங்கன்னு சொல்றேன். ஆக என்ன பண்ணணும்னு சொன்னா 10 மரக்கன்றுகளை நட வேண்டும் அப்படின்னு சொல்றது. ஒரு பன்றியின் மீது மோதி அந்த பன்றியானது இறந்து விட்டிருந்தால் அதற்குரிய பிராயச்சித்தமாக 10 மரக்கன்றுகளை நட வேண்டும். அது தென்னை மரங்களாக கூட இருக்கலாம். அதை கொண்டு போய் ஒரு வயல்வெளியிலே ஒரு 10 மரக்கன்றுகளை நட்டு வைத்து அதனை நீரூற்றி அது நல்லபடியாக வளர்கிறதா என்பதை கண்காணித்து வர வேண்டும். அது ஒரு லெவலுக்கு வளர்ற வரைக்கும் நம்ம அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லை யாரோ ஒரு தோட்டக்காரனு கூட பணத்தை கொடுத்து அந்த 10 மரக்கன்றுகளும் நல்லபடியாக வளருதாங்கிறத பார்த்துக்கோப்பாங்கிறதையும் சொல்ல வேண்டியது பன்றியின் மீது மோதி இருந்தால். அதே ஒரு பசுமாட்டின் மீது மோதி அந்த பசுமாடானது இறந்து விட்டிருந்தாலோ அல்லது முடமாகி விட்டிருந்தாலோ என்ன பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பாக கோதானத்தினை செய்ய வேண்டியது. நேரா அந்த கோசாலைக்கு போக வேண்டியது. அருகிலுள்ள கோசாலையோ அல்லது உங்களுடைய குடும்ப வாத்தியாரோ எவர் ஒருவர் பசுவை பராமரித்து வருகிறார்களோ, நமோ பிரம்மண்ய தேவாயா கோபிராமண ஹிதாயச்சா அப்படின்னு சொல்லுவார். ஒரு பிராமணனுக்கு கோதானத்தை செய்ய வேண்டியது. அல்லது கோசாலைக்கு சென்று கூட நம்ம ஒரு கோதானத்தை செய்யலாம். அல்லது சிவாலயங்களுக்கு கூட கோதானத்தை செய்யலாம். சிவாலயங்களுக்கு கோதானத்தை செய்யும் பொழுது அது காராம்பசுவாக இருக்க வேண்டும். காராம்பசுன்னு சொன்னா அந்த மடி, அந்த காம்புன்னு சொல்றோம் இல்லையா, அந்த காம்பானது கருமை நிறத்திலே இருக்க வேண்டும். அது போன்ற பசுக்களை சிவாலயத்திற்கு நாம் தானமாக கொடுக்கலாம். இது ஒரு பிராயச்சித்தத்துக்காக சொல்றோம். தெரியாமல் செய்த தவறுக்கு கண்டிப்பாக பிராயச்சித்தம் என்பது உண்டு. ஆனால் இந்த நேயருடைய கேள்விக்கு நாம் விடையளிக்கும் பொழுது அது ஒரு நாயின் மீது ஏற்றி விட்டார் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஓரமா வண்டியை நிறுத்திட்டு அந்த நாயினுடைய ஆத்மாவானது நல்லபடியாக சாந்தி அடைய வேண்டியது என்கின்ற அந்த பிரார்த்தனையை மட்டும் வைத்துவிட்டு சென்றாலே போதுமானது. இதுல ஒரு சூக்ஷ்மம் என்ன தெரியுமா, இதை நம்ம வேணும்னே கொண்டு போய் ஏத்தல, இந்த நாயினுடைய குணம் நடு ரோட்ல அப்படி இப்படி ஓடக்கூடிய குணம் தான் இதற்கு இருக்கும். நிறைய பேர் திட்டும் போது கூட சொல்லுவா தெரியுமா, நீ நடு ரோட்ல நாய் மாதிரி அடிபட்டு சாக போற அப்படிம்பா. ஏன் அந்த மாதிரி சொல்றேன்னு சொன்னா, இவர்கள் வந்து அதை திட்டு வாங்குபவர்கள் பார்த்தோம்னா ஸ்திர புத்தி இல்லாமல் இருப்பார்கள். இங்க கொஞ்ச நாள் அங்க கொஞ்ச நாள், இங்க ஒரு வேலையை பண்றது அங்க ஒரு வேலையை பண்றது, இங்கும் அங்குமாக அலைந்து கொண்டிருப்பார்கள். அது போன்ற நிலையற்ற புத்தியுடையவர்களை இப்படி திட்டுவார்கள். நீ நடு ரோட்ல நாய் மாதிரி அடிபட்டு சாவ பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா. இதற்கான காரணம் இதுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாயானது நம்முடைய வாகனத்திலே அடிபட்டு விட்டது என்று சொன்னால் இறைவன் நம் மூலமாக அதற்கு மோட்சத்தினை தந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு, அதுக்காக வேணும்னே ஒரு நாய் வருதுன்னு சொன்னா பிரேக் அடிக்காம கொண்டு போய் மோதிடக்கூடாது. இங்கே இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய செயல்கள் அனைத்திற்கும் பின்னால் ஏதோ ஒரு காரண காரியம் என்பது இருக்கிறது. அதற்கு பின்னால் இறை சக்தியானதுதான் இயங்கிக் கொண்டிருக்கிறதுங்கிறத நினைச்சிட்டு, இறைவா இது ஏன் இப்படி நடந்ததுன்னு தெரியலையே, என்னுடைய வாகனத்திலே வந்து இந்த நாயானது இந்த ஒரு உயிரினமானது அடிபட்டு இறந்து விட்டது, இதனை நீதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு பிரார்த்தனை மட்டும் வச்சுட்டு சென்றாலே போதுமானது.
சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.